தினசரி பயன்படுத்தும் அரிசிக்கு கூட காலாவதி தேதி இருக்கு தெரியுமா? ஊறுகாய், மாவை எல்லாம் எத்தனை மாதத்திற்கு வச்சிருக்கீங்க? நாள்தோறும் நாம் சமையல் செய்யும் போது எளிதாக நினைத்து பயன்படுத்தும் பல பொருட்களுக்கு கூட காலாவதி இருக்கிறது என்ற உண்மை நம்மில் பலருக்கு தெரியாது. அந்த வகையில் அரிசிக்கே காலாவதி இருக்கிறதா என்ற கேள்வி பலருக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையில் அரிசிக்கும் நேரம் செல்லும் போது சுவை, மணம், தரம் எல்லாம் மாறிவிடுகிறது. புதிய அரிசியை நாற்பது நாட்கள் வரை அதிகமாக சேமிக்கலாம். வெண்மை அரிசி அதிகபட்சம் ஒன்று முதல் இரண்டு மாதங்கள் மட்டுமே புதிய நிலை கொண்டிருக்கும். பழுப்பு அரிசி ஆறு மாதங்கள் வரை நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் வாடை மற்றும் பூச்சி தாக்கம் தொடங்கினால் உடனே தவிர்க்க வேண்டும். மாவு வகைகள் வீட்டில் மாதங்கள் கடந்து இருக்கும். ஆனால் ஆறு மாதத்திற்கு மேல் சேமித்த மாவு சுவையையும் தரத்தையும் இழக்க ஆரம்பிக்கும். வாசனை மாறி வந்தால் அது உபயோகத்திற்கு இயலாது. புகையிலை வாசனை போன்றது வந்தால் உடனே அகற்றிவிட வேண்டும். ஊறுகாயின் சுவை மாறிவிட்டதா என்று பாருங்கள். துர்நாற்றம் வந்தால் அல்லது எண்ணெய் மேலே படிந்து இல்லாமல் வாடையாக மாறினால் உடனே அதை விலக்க வேண்டும். பழைய ஊறுகாய் வாயு பிரச்சனை, செரிமான கோளாறு போன்ற விளைவுகளை ஏற்படுத்தும். வேர்க்கடலை, வெண்ணெய் பல மாதங்கள் இருக்கும் என்று நினைப்பது தவறு. அதிகபட்சம் மூன்று மாதங்கள் பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வைத்தால் கூட ஆறு மாதங்கள் கடந்தால் வாசனையும் சுவையும் மாறிவிடும். மசாலா பொடிகள் மற்றும் மசாலா பொருட்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வாசனையை இழக்க நேரிடும். புது வாசனை இல்லாமல் பழைய துர்நாற்றம் வந்தால் அதனை தவிர்க்க வேண்டும். இது உணவின் சுவையை முற்றிலும் கெடுத்துவிடும். பேக்கிங் பவுடரை ஒரு கப் சூடான நீரில் கலந்து பாருங்கள். குமிழ்கள் வரவில்லை என்றால் அது உபயோகத்திற்கு இல்லை. பழைய பேக்கிங் பவுடர் உணவின் சப்பையையும் ருசியையும் கெடுக்கும். இதில் கூடுதலாக எண்ணெய், கடலை மாவு, துருவல், தேங்காய் பொடி போன்றவற்றும் நீண்ட நாட்கள் சேமித்து வைத்தால் கெட்டுவிடும். வாசனை மற்றும் சுவை மாறினால் உடனே மாற்றி வைக்க வேண்டும். இதை பார்த்த பிறகு உங்கள் சமையல் அலமாரியை ஒவ்வொரு பொருளாக எடுத்து பார்த்து சுத்தம் செய்ய நேரம் வந்துவிட்டது. உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியம் உங்கள் சமையல் பராமரிப்பில் தான் இருக்கிறது. அலட்சியமாக பழைய பொருட்கள் பயன்படுத்தாமல் புதியதை வாங்கி பயன்படுத்துவோம். இது கெடுவதில்லை, இது எப்போதுமே இருக்கும் என்று எண்ணி பழைய உணவுப் பொருட்கள் நீண்ட நாட்கள் வைத்திருப்பது எல்லோருக்கும் வழக்கமான பழக்கமாகிவிட்டது. அரிசி, மாவு, மசாலா, எண்ணெய், ஊறுகாய் எல்லாம் ஆண்டு முழுவதும் இருந்தால் நன்மைதான் என்று நம்புகிறோம். ஆனால் உண்மையில் அவற்றுக்கெல்லாம் பயங்கரமான கால எல்லைகள் இருக்கின்றன என்பது தெரியுமா? இது போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உங்கள் வீட்டிலும் ஆண்டுகளாக கிடக்கிறதா? உடனே உங்கள் அலமாரியை திறந்து பாருங்கள். உடல் ஆரோக்கியம் விரும்பினால் பழையதை வெளியே, புதியதை உள்ளே என்கின்ற இந்த எளிய பழக்கத்தை இன்று முதல் துவங்குங்கள். உணவுக்கு தரமும் கால எல்லையும் முக்கியம் என்பதை நினைவில் வைத்திருங்கள். உங்களுக்கு தேவையானவை மட்டும் வாங்கி அவற்றை முறையாக வைத்து பயன்படுத்தும் பழக்கத்தை இன்றே உருவாக்குங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.